ஆசை இருக்கு, ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட திட்டம் இல்லை. அதுதான் நான் சொல்ல வரேன். You should have a purpose of your education. When your purpose is bigger, obviously you will not get tired. எப்போ உங்கள் பர்பஸ் ரொம்ப பெருசாக இருக்கோ, எப்போ உங்கள் பர்பஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ, அப்போ உங்களுக்கு படிக்கிறப்ப போர் அடிக்காது, எரிச்சல் ஆகாது. யாரோ ஒருத்தருக்காக ஒரு விஷயத்தை செய்கிறப்ப எரிச்சல் வரும் இல்லையா? ஆனால் அதே நீங்கள் உங்களுக்காக செய்கிற போது அது மகிழ்ச்சியாக இருக்கும். கல்வியை உங்களுடையதாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதுதான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுற விஷயம். கல்வியை உங்களுடையதாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்னொருவருக்காக நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபேவர் மாதிரி நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். எஜுகேஷனை பெரிய விஷயமா நம்ம இப்போ ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தால் கூட எஜுகேஷனுக்கான பர்பஸை சின்னதாகவே வச்சுட்டு இருக்கோம். பிழைத்து கிடப்பதற்கான ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறோம். அது எவ்வளோ மலினமான ஒரு விஷயம் யோசிச்சு பாரு. படிக்கிறேன், ஐயோ இதுவே தெரியாமல் நான்லாம் பலமுறை பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துட்டேனப்பா அப்படின்னு வடிவேலு சொல்கிறது மாதிரி 4 வருஷம் படித்து முடிச்சு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ தான் தெரியுது இதை நான் எடுத்துருக்கப்படாது. 3 வருஷம் டிகிரி படித்து முடிச்சுட்டு நான் இதை படிச்சிருக்கப்படாது. கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு எல்லா அப்பாவும் சொல்லுவாங்கல்ல, இவெல்லாம் நான் கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு. அது மாதிரி இருக்கக்கூடாது. Have a purpose of education because the purpose is more important. ஏன்னா கல்வியினுடைய தேவை வேறாக இருக்கிறது. முதல் முக்கியமான விஷயம், choose a course which matches your natural fitness. அதாவது உங்களுடைய இயல்பான அறிவோடும் உங்கள் இயல்பான பலத்தோடும் எது பொருந்துகிறதோ அந்த படிப்பை தேர்வு செய்யுங்க. அதான் ரொம்ப முக்கியம். ரீசெண்ட் இயர்ஸில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், எதெல்லாம் ஃபேண்டசியான ஒரு படிப்போ அதை நம்ம படிப்போம். எல்லாருக்கிட்டும் இயல்பான ஒரு திறமை இருக்கும், அதை கண்டறியணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எப்போதுமே அடுத்தவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கிற நம்ம ஃப்ரெண்டோட ஸ்ட்ரென்த் என்ன நமக்கு தெரியும். அவங்க அப்பா பணக்காரரு, அவங்க வீட்டில் எல்லாரும் படித்தவங்க, அவங்க குடும்பமே பெரிய குடும்பம், அவங்களுக்கு இந்த வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அடுத்தவனுடைய பலம் பலவீனம் ரெண்டையும் எடை போட்டுக்கிற நாம் நம்முடைய பலம் பலவீனம் என்ன நம்ம எடை போட்டதே கிடையாது. Do you have a list? உங்ககிட்ட லிஸ்ட் இருக்கா? உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு, உங்களுடைய ஸ்ட்ரென்த் இல்லாத விஷயம் என்னென்னலாம் உங்கள்கிட்ட லிஸ்ட் இருக்கும். நம்ம ஏழை, நமக்கு இங்கிலீஷ் பெருசாக வராது, நம்ம படித்த ஸ்கூல் சின்ன ஸ்கூலு, பெரிய படிப்பெல்லாம் நம்மளால் படிக்க முடியாது, நமக்கு இங்கிலீஷே வராது, இப்படி பல்வேறு விதமான ஆகாத எதெல்லாம் நடக்காதோ அந்த நெகட்டிவான லிஸ்ட்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் உங்ககிட்ட என்னென்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு யார்ட்டையா லிஸ்ட் இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஏன் யோசிச்சது இல்லை? நம்மளை நம்ம பெரிய ஆள் நினைச்சது இல்லை. நம்மளை பற்றி எதுக்கு விளக்கமாத்துக்கு எதுக்கு பட்டு குஞ்சம் அப்படிங்கிறது மாதிரி அப்படி நம்மளாவே நினச்சிக்கிட்டு நம்மளை பற்றி நம்ம ஒரு பெரிய உயர்வான மதிப்பீடுகளை உருவாக்குனதே கிடையாது. Who you are, have you ever recognise about that? உங்களுக்குள் இருக்கும் உங்களை நீங்கள் என்றைக்காவது கண்டறிந்தது உண்டா? நம்ம கண்டறிவதே கிடையாது. ஏன்னா மற்றவங்களை பற்றி என்ன கவலைப்பட்டு இருக்கோம். யார் என்ன போஸ்ட் போட்டிருக்கான், இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபோட்டோ போட்டிருக்கான், நடிகர்கள் என்ன செய்கிறார்கள், டிவியில் வர செலிபிரிட்டிகள் என்ன பண்ணுகிறார்கள், யாருக்கு யாருக்கு என்ன, எதனால எது போகுது, அடுத்தவனை பற்றி நீங்கள் கவலைப்பட்டு இருந்தால் உங்களை பற்றி எப்போ கவலைப்படுவீங்க? அடுத்தவர்களோடு பேசுவதை நிறுத்துங்கள், உங்கள் மனதோடு முதலில் பேசுங்கள். That's a first important thing that you need to do for yourself. உங்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் தான். உங்கள்கிட்ட பேசுங்க, உங்க ஸ்ட்ரென்த் என்னன்னு பேசுங்க. அழகாக ட்ரெஸ் பண்ணி கண்ணாடி முன்னால் நின்று கொஞ்சிறீங்கல்ல, அதே நேரத்தில் உங்கள் மனதோடு பேசுகிற மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்பதான் உங்களை பற்றின உயர்வான பிம்பமும் எண்ணமும் வரும். நானும் உங்களை மாதிரி வந்தவன் தான். அப்ப நீங்களும் இந்த இடத்துல வந்து நாளைக்கு நிக்கலாம். நீங்களும் நானும் வேற அல்ல. அதான் உண்மை.
ரெண்டாவது, நம்ம மாதிரி ஆளுகள்லாம் ஜெயிச்சாங்கன்னா தான் நம்ம மாதிரி ஆளுகளுக்கு நல்லது கெட்டது செய்வாங்க. ஏன்னா கஷ்டம் பார்த்து வளர்ந்த பிள்ளைக்கு தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். இந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தன் ஜெயிச்சா 10 பேரை 100 பேரை காப்பாற்றுவான், காப்பாற்றுவா. ஏன்னா கஷ்டம் நீங்க பார்த்துருக்கீங்க. அப்ப பார்த்த ஆளுகளுக்கு தான் தெரியும். அப்ப படிப்பின் நோக்கம் என்ன நீங்க உள்ளுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அது உங்கள் 3 வேளை உணவுக்கான ஏற்பாடா, ஒரு ஊரை மாற்றுவதற்கான ஏற்பாடா, அது நீங்கள் சௌகரியமாக இருப்பதற்கான ஏற்பாடா, இந்த தேசத்தை மாற்றுவதற்கான ஏற்பாடா? What is the purpose of education? Have it in your mind first. அப்ப நீங்க தேட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, என் படிப்பு எனக்கு மட்டுமல்லாமல் அது சமூகத்திற்கு எந்த அளவுக்கு பயன்படும், இதான் முக்கியம். அப்ப நான் படிப்பது இந்த சமூகத்தை மாற்றுவதற்குன்னு ஒரு உயரிய எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா படிப்பு பிரச்சனையா தெரியவே தெரியாது. ஏன்னா பெரிய மாற்றத்தை இது கொண்டு வரப்போகுது. வேண்டாம் வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகன் பேர் வச்ச கதையா 3 வேளை சோத்துக்காகத்தான் படிக்கணும்னா என்னத்துக்கு படிக்கும்? அவ்வளோ மோசம், அவ்வளோ சப்ப ஒன்றும் கிடையாது. நாமெல்லாம் ஜெயிக்கிறதுக்குனே பிறந்தவனுங்க. கடவுளோ இயற்கையோ எது வேண்டுமானாலும் நம்மை படைத்திருக்கட்டும், தோற்று போவதற்காக படைத்திருக்க கூடும், தோற்று போவதற்காக படைத்திருக்க கூடும், வாய்ப்பே இல்லையே.